ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்துட்டு கூப்பன் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா buymoteல, அதுக்கான ஃபார்மை வந்து நம்ம எஸ்பிஓ போர்ட்டலில் எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து எந்த ஐடிக்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்களோ அந்த ஐடியை லாகின் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு சிலர் ரெண்டு மூணு ஐடி வச்சுருப்போம் இல்லையா, ஸோ அதனால் கரெக்டாக பார்த்து லாகின் பண்ணிவிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா கூப்பன் சேல் ரிக்வஸ்ட்டுன்னு இருக்கும். அந்த ஆப்ஷனை வந்து நம்ம டச் பண்ணிக்கலாம்.
டச் பண்ணிவிட்டு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதை வந்து ஸ்க்ரால் டவுன் பண்ணணும். பண்ணிங்கன்னா கீழே வந்து நீங்கள் கொடுத்துருக்க நீங்கள் எந்த ஐடியில் பர்ச்சேஸ் பண்ணீங்களோ அந்த டீட்டெயில் காமிக்கும். அது கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு வந்து உங்களோட மெயில் ஐடியை கொடுங்க. அதாவது பைமோட்டுக்கு வந்து நீங்கள் எந்த மெயில் ஐடி கொடுத்துருக்கீங்களோ அதே சேம் மெயில் ஐடி இதில் கொடுங்க. அடுத்தது மொபைல் நம்பரும் அதில் எது கொடுத்துருக்கீங்களோ, பைமோட்டில் வந்து எது கொடுத்துருக்கீங்களோ அதே சேம் மொபைல் நம்பரை இதில் கொடுங்க. கொடுத்துட்டு கீழே வந்துட்டு அந்த கோடு கேட்கும், பைமோட்டோட கூப்பன் கோடு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பைமோட்டில் வந்து அக்கௌண்ட்டில் போய் செக் பண்ணணும். நம்ம வந்து buymote ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த கீழே வந்து பார்த்திங்கன்னா கீழே ரைட் சைடு கார்னரில் நம்ம அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகுது இல்லையா, அதில் நம்ம நேம் தெரியும் இல்லையா, அதுக்கு கீழே வந்துட்டு ஒரு டிஜிட் இருக்குது பாருங்கள் ரெட் கலரில், அதுதான். அதை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி அதை காப்பி பண்ணிக்கணும். டைப் பண்ணால் சம் மிஸ்டேக்ஸ் வரும். ஸோ அதனால் லாங் ப்ரெஸ் பண்ணி ஃபுல்லாக காப்பி பண்ணிக்கோங்க. மறுபடியும் நம்மளோட எஸ்பிஓ போர்ட்டலில் அந்த பேஜ் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்துட்டு லாங் ப்ரெஸ் பண்ணி அந்த கோடை பேஸ்ட் பண்ணிவிட்டு இதை வந்து சப்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடி மறக்காமல் உங்களோட buymote ஆப்பை ஓப்பன் பண்ணி மறுபடியும் ஒரு தடவை நல்லா செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கரெக்டான ரெண்டுக்கும் கரெக்டான மெயில் ஐடி, கரெக்டான மொபைல் நம்பர்லாம் கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு பார்த்துட்டு, அட்ரஸ்லாம் கொடுத்துருக்கீங்களா, பின்கோட் நம்பர்லாம் கொடுத்துருக்கீங்களான்னு நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபார்மை சப்மிட் பண்ணலாம். அதே நம்ம அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு செட்டிங்ஸ் ஆப்ஷனில் போனோம் அப்படின்னாக்கா நம்ம ஆல்ரெடி கொடுத்த நம்ம name, initial, mail I D, mobile நம்பர்லாம் காமிக்கும். இமெயில் ஐடி போடலன்னா போட்டுருங்க. போட்டுட்டு கீழே வந்துட்டு மொபைல் நம்பர் ஆல்ரெடி கொடுத்தோன்னா அதை காமிக்கும். அட்ரஸை கொடுத்துட்டு பின்கோடையும் கொடுத்துட்டு ஸ்டேட் எல்லாமே கேட்கும், ஸ்டேட்டு சிட்டி எல்லாமே கேட்கும். கொடுத்துட்டு சேவ் பண்ணிவிடுங்க. மறக்காமல் இந்த டீட்டெயிலை செக் பண்ணிவிட்டு சேவ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ஃபார்ம் பேஜுக்கு போயிட்டு ஃபார்மை சப்மிட் கொடுக்கணும். ஏன்னா ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா மொபைல் நம்பரில் ஜீரோ இருக்குது. அதனால் வந்து அந்த ஜீரோவை எடுத்துடணும். எடுத்துகிட்டு இதுக்கப்புறம் நம்ம சப்மிட் பண்ணோம் அப்படின்னாக்கா கரெக்டாக எல்லா டீட்டெயிலும் கரெக்டாக கொடுத்தோன்னா சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். இந்த பாருங்கள், சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடுச்சு. இதே மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா கூப்பன் சேல் ரெக்வஸ்ட் ஆப்ஷனை மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்கள், ஆல்ரெடி நம்ம சப்மிட் பண்ணிட்டோம் சொல்லி வந்துடுச்சு. அதுக்கும் கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட அந்த டீட்டெயில் எல்லாமே வந்துடும். நம்ம name, mail I D, mobile number, coupon code எல்லாமே, இது ஸ்டேட்டஸ் எதில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே காமிச்சிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுனாக்கா
இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.